வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மலைவாழ் மக்களை பார்க்க போகிறோம் இல்லையா? அதை பற்றி வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்த விஷயம் என்னென்னா, malaival makkal வந்து ஏன் நீங்கள் இவ்வளோ தூரம் போய் அந்த மலைக்குள்ளே அவங்களுக்கு வசதி இல்லை, சாப்பாடு இல்லை, இதெல்லாம் போய் நீங்கள் பண்ணுறீங்க, ஏன் அவங்கள ஊருக்குள்ளே அழைச்சிட்டு வரக்கூடாது? ஊருக்குள்ளே வந்து அவங்க தங்க வச்சு அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை அவங்களே பெருக்கிக்குவாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்த விஷயத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தான் இந்த பதிவு. ரொம்பவும் ஒரு ஆச்சரியமான தகவல்கள் இதில் நிறைய நிறைஞ்சிருக்கு, கவனமாக பாருங்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து அமேசான் காடு உங்களுக்கு தெரியும். பல மைல் ஏக்கர் நிறைஞ்சது வந்து அமேசான் காடு தெரியும். அதில் வாழ்ந்த malaival makkal வந்து ஒரு ஐம்பது பேர் தான், அதிகபட்சம் இல்லை. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து அந்த அமேசான் காட்டில் வாழ்கிறாங்க. வாழும் மிருகம் மனிதர்கள் தான் அவங்கள எங்கே நிம்மதியாக வாழ விட்டாங்க. அவங்க பண்ண விஷயம் என்னென்னா, தேவைகளுக்காக பலவிதமான தேவைகள்னு வச்சுக்கோங்களேன். வேளாண்மை பெருக்கத்திற்காகவும் சுற்றுலா பயணிகள் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து அவங்க வந்து இந்த malaival makkala வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துன்புறுத்துகிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. malaival makkala பொறுத்த வரைக்கும் ஜீன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க நம்ம என்ன தான் பண்ணாலும் அவங்க வந்து ஊருக்குள்ளே மக்களோட வாழ்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க வாழ்ந்துடுவாங்க நம்ம முன்னேறணும் அப்படின்னு கூட. ஆனால் இங்கே இருக்கிற மனிதர்கள் இருக்காங்க பாருங்களேன், அவங்க வந்து அவங்கள நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க. ரொம்பவும் அடிமைத்தனம் பண்ணுவாங்க, வேலைக்கு எதுக்குமே கூப்பிட மாட்டாங்க. அவங்களுடைய அறியாமை இருக்குல்ல, அது அவங்கள ரத்தத்தில் கலந்தது. அவங்க இங்கே இருக்கிற மக்கள் எப்படின்னா போட்டி, பொறாமை, எதிர்பார்ப்பு, தேடல், ஆசைன்னு இவங்க ரொம்ப சுயநலம் மிகுந்த மனிதர்கள். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயல்பான குணமே எப்படின்னா எந்த விதமான தேடலும் இருக்காது. அவங்க வயிறு நிறைஞ்சால் போதும், தங்குறதுக்கு ஏதோ ஒரு குடிசை இருந்தால் போதும், அப்படி தான் அவங்க வாழ்க்கை முறை இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ முடியுமா சொல்லுங்கள்? அதனால் அவங்க அங்கே தான் இருப்பாங்க. இது ரத்தத்தில் கலந்தது. அதில் வந்து மாற்றங்கிறது ஒரு சிலர் அரிதாக வந்து சில பேர் வந்து ஊருக்குள்ளே இருக்காங்க. ஆனால் அவங்கள கேட்டிங்கன்னா தெரியும் இந்த ஊருக்குள்ளே இருக்கிற மனிதர்களோட எவ்வளோ வந்து மனக்கசப்புகளும் எவ்வளோ சங்கடங்களும் அனுபவிக்கிறாங்கன்றதை அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு அதுதான் நிம்மதி. நம்ம எப்படி போய் மலங்காட்டு வழி நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் வாழ முடியுமா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு பையன் கூட கட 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 கடன்னு மலை ஏறிடுவான், கட கட கடன்னு பெரிய மரத்தில் ஏறிடுவான். ஆனால் நம்மளை பிள்ளைங்களை சொல்லுங்கள், இல்லை நம்மளை சொல்லுங்கள், அவங்கள மாதிரி சுறுசுறுப்பு அதெல்லாம் பண்ண முடியாது. அவங்கெல்லாம் இயற்கை தத்தெடுத்த குழந்தைகள்னு தான் சொல்லணும். இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழக்கூடியவங்க, கொடுத்து வச்சவங்க, இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்றவங்க, இந்த பிரபஞ்ச பேராற்றல் பெற்றவங்க. இந்த உலக மாயையான பணம் காசு இதில் வேணால் அவங்க பின்தங்கி இருக்கலாம். ஆனால் குணத்தாலையும் கெட்டது நினைக்கான மனத்தாலையும் வந்து இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அந்த அமேசான் காட்டில் வாழ்ந்தவங்க ஐம்பது பேர். அந்த ஐம்பது பேரும் வந்து எப்படி குடியிருப்பாங்கன்னா, ஒரு சின்ன குடிசை மாதிரி. அந்த குடிசைக்குள்ளே வந்து குழி தோண்டி அதுக்குள்ளே குடியிருப்பாங்க.
குழி மனிதர்கள் அப்படின்னு தான் அடையாளப்படுத்துவாங்க. அப்படி வந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த அமேசான் காட்டினுடைய பல்விதமான தேவைகளுக்காக வந்து மனிதர்கள் வந்து உள்ளே நுழைய ஆரம்பித்தாங்க. அவங்கள பூரா வந்து கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்கள முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணி அவங்க அந்த அதை விட்டு வெளியில் வரல, அவங்க அங்கேயே தான் இருந்தாங்க. அதே போல் அவங்க வந்து மனிதர்களை பார்த்தாங்கன்னா மிரண்டு போயிடுவாங்க. இப்போ தான் வந்து மனிதர்களை பார்த்தா கொஞ்சம் தள்ளி கூட இருந்துக்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த வில்லு அம்பு இதெல்லாம், அதை வச்சு எய்து கழுத்துலேயே வந்து போட்டு தள்ளிடுவாங்க மனிதர்களை. அதனால மனிதர்களும் அங்கே போக முடியலை, இவங்களும் வந்து வெளியில் வர மாட்டாங்க. அதில் வந்து நிறைய மனிதர்கள் இறந்து போனாங்க. அதில் மிச்சமாக இருந்தவங்க வந்து ஏழு பேர் மிச்சமாக இருந்தாங்க. அவங்கள எப்படியாவது பாதுகாத்து மீட்டெடுக்கணும்னு சொல்லி ஒரு அமைப்பு முயற்சி எடுத்தாங்க. அந்த அமைப்பு பேர் பார்த்திங்கன்னா நேஷனல் இந்தியன் ஃபவுண்டேஷன். அந்த அமைப்பு வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த இன மக்களை காப்பாற்றணும், அவங்கள சேஃப்டியான ஒரு இடத்துல தங்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்து அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது மிச்சம் இருந்த குழி மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மனிதர்களை பார்த்தோன்னே அம்பு எய்து மறுபடியும் கொல்ல போகிறாங்க. அப்போது அதில் ஒரு முக்கியமாக அந்த ஃபவுண்டேஷனில் தலைமையாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கொன்னுடுறாங்க. அந்த கோபத்திலே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மீ மீதி இருந்த குழி மனிதர்களையும் வந்து கொன்னுட்டாங்க. அதில் மிஞ்சினது ஒரே ஒருத்தர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வந்து அந்த மனிதர்கள் கொல்லப்படுறாங்க. அதில் ஒரே ஒருத்தர், ஒரு பதிமூணு வயது ஒருத்தர் மட்டும் வந்து தப்பிச்சிடுறார். அந்த பதிமூணு வயசு நபர் வந்து தப்பிச்சிடுறாரு. இதில் இடையில போய் மனிதர்கள் எல்லாம் அவங்கள கண்காணிக்கணும், எப்படியாவது அந்த இன மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி இந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து போய் கேமராவெல்லாம் வந்து பொருத்தி வச்சுட்டு வராங்க. அவர் எப்படி வாழ்கிறாரு, அவரை குறிப்பிட்டபடி போய் அவரை காப்பாற்றிடணும், அந்த இனத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் முயற்சி எடுத்து அந்த நேஷனல் இந்தியன் ஃபவுண்டேஷன்ல இருந்து வந்து கேமராக்கெல்லாம் பொருத்தி அவரை கண்காணிக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில ஃபோட்டோக்களெல்லாம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அப்போ அந்தபடி வந்து அவர் வாழ்க்கை முறை இருந்தது. அவர் எப்படியாவது காப்பாற்றி அந்த இனப்பெருக்கத்துகளை உண்டாக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பே வந்து அவர் கொடுக்கல. ஏன்னா அவங்க அப்படித்தான், இது ரத்தத்தில் கலந்தது. காட்டில் இருக்கிற மிருகங்களை கொண்டு வந்து எப்படி ஊருக்குள்ளே விட முடியாதோ அதே மாதிரி அவங்களுக்கான ஒரு வாழ்க்கைங்கிறது இந்த இயற்கையோட பிரபஞ்ச சக்தியோடு அவங்களுக்கு அதுதான் வந்து வாழ்க்கை முறை. அதனால் நான் முன்னேற்றி காமிக்கிறேன். நான் நிறைய முயற்சி எடுத்திருக்கேன், அவங்கள படிக்க வைக்கணும்னு நிறைய முயற்சி எடுக்கிறேன். இன்னும் என் முயற்சி இருந்துக்கிட்டே தான் இருக்குது படிக்க வைக்கணும்னு. ஆனால் அவங்களுடைய இயல்பு நிலை வந்து அப்படி தான். அதே மாதிரி துணிமணிகள்லாம் பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுப்பேன். இதில் கவர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு குழா போட்டு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்களால அதை சுத்தமாக வச்சுக்கிறதோ இல்லை எவ்வளோ தண்ணி வருது தினமும் குளிக்கலாம் அப்படின்னும் இருக்காது. அவங்க இயல்பு அது. அப்படி குளிக்காமல் ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா துவைச்சி கட்டிக்க மாட்டாங்க. சரி, நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம்ல, அதை போட்டுக்கலாம்ல, போட்டுக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. உலக தேவைகள் நிறைய மனிதர்கள் எப்படி நம்ம உலக தேவைகளில் மூழ்கி இருக்கோமோ அது எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அவங்க புனிதமாக இருக்காங்க. அவங்க வந்து எந்த நம்மளாம் ஒரு நாள் குளிக்காமல் இருந்தால் கூட பக்கத்தில் நிற்க முடியாதுன்னு சொல்லுவோம்ல, அவங்கெல்லாம் அப்படி கிடையாது. பத்து நாள் குளிக்காமல் முகமெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பாக அழுக்காக தான் இருக்கும் நான் போகும்போது எல்லாம். அப்போ கூட அவங்க மேலே எந்த விதமான ஒரு கெட்ட நாற்றங்களும் அடிக்கவே அடிக்காது, புனிதமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இறைவன்கிட்ட அவங்க வாங்கிட்டு வந்த வரம். அதை மாற்றணும் அப்படின்னு நம்ம முயற்சி எடுக்கும்போது நம்ம தான் தோற்று போகிறோம், அவங்க அப்படியே தான் இருக்காங்க. சரி, அந்த மனத்தை ஏன் நம்ம கெடுக்கணுமே? அருமையான மனம், தேடல் இல்லாத ஆசை இல்லாத ஒரு அற்புதமான மனம் இறைவன் கொடுத்துருக்காரு. அதை கெடுத்து மக்களோட மக்களாக பயணிக்க வச்சு அவங்கள ஏன் மோசமான நிலைக்கு தள்ளணும் இல்லையா? இப்பயே வந்து பல விதங்கள்ல அந்த மனித அவங்களுடைய உழைப்பை சுரண்டுறாங்க, அவங்களுடைய நிலையை மாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க மனிதர்கள். நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறவங்க நிறையா தீங்களுக்கு தீங்கிழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் அந்த முருகப்பெருமான் பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம பயணப்படுறோம். அதுபோல் அந்த புலி மனிதன் வந்து பார்த்திங்கன்னா இருந்த அந்த கடைசி மனிதனும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு அரிய வகை புறாவினுடைய அந்த தோல் மேலே வந்து இயற்கை மரணம் அடைஞ்சிட்டதா செய்தியில் நியூஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இனத்துகளவே வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருந்தாலுமே அவங்க அந்த காட்டுக்குள்ளே இருந்து ஊருக்குள்ளே வர சம்மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழ்ந்துட்டுருக்கிறவங்க. இப்படி நிறைய இடங்கள்ல malaival makkal அழிக்கப்பட்டிருக்காங்க, மனித மிருகங்களால் சூறையாடப்பட்டிருக்காங்க, அவங்க நிம்மதி குலைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மக்களுக்கு, ஊருக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு அந்த காடும் அந்த ஒரு இயற்கை வனங்களும் தேவைப்படுது இல்லை. அதுக்காக வனங்களை பாதுகாத்து கொண்டிருந்தவங்க அவங்க எல்லாமே வந்து இன்றைக்கி வனங்கள் எல்லாம் வந்து அரசியல் ரீதியாக மனிதர்கள் ரீதியாக ஒரு சுரண்டப்பட்டுட்டு இருக்கு இல்லையா? அதனால அவங்க இனங்கள்லாம் பல வகையாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்றைக்கி நிறைய இதே யூடியூப்பில் இதே செய்திகளில் நிறைய பார்த்துருப்பீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரே ஒரு குடும்பம் மட்டுமே ஒரு மலை மேலே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஊருக்குள்ளே இருந்து வாழ முடியாதா என்ன? அவங்க அதில் ஒன்றிட்டாங்க. அதனால் அவங்க அப்படி தான். நம்ம அவங்களுடைய வாழ்க்கை முறையில் தலையிடக்கூடாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை பார்க்கணும், சரியா? இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.